ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ரசப்பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த ரசப்பொடியை தக்காளி ரசம், புளி ரசம், மிளகு ரசம், பருப்பு ரசம் இந்த மாதிரி எல்லா விதமான ரசத்துக்கும் இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரசப்பொடி செய்கிறதுக்கு எல்லா பொருட்களையும் இந்த ஸ்பூனில் தாங்க அளந்திருக்கேன். கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 நிமிஷத்துக்கு அதை நல்லா வறுத்துக்கலாங்க. துவரம் பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இதே மாதிரி கடலைப்பருப்பு போட்டுட்டு அப்புறம் 2 நிமிஷம் கழித்து துவரம் பருப்பை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டுறாதீங்க, ஏன்னா துவரம் பருப்பு சீக்கிரமாக வறுபட்டுருங்க, கடலைப்பருப்பு வறுபட லேட்டாகும். இதே மாதிரி 2 2 நிமிஷம் கேப்பில் போடுங்க. அப்புறம் பருப்பெல்லாம் இதே அளவில் போடுங்க. இதை விட அளவுகள் அதிகமாக போட்டுறாதீங்க, ஏன்னா அப்புறம் ரசம் ரொம்ப பொங்கி வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ பருப்பு லைட்டாக வாசம் வர ஆரம்பிச்சிருதுங்க. இப்போவே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. மிளகு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதை 3 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. சீரகம் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ ஜீரகம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வெடிக்க ஆரம்பிக்குங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. வர மல்லி 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வறுத்துக்கலாங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ மல்லியும் வெந்தயமும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுங்க. இப்போ நல்லா சூப்பராக ஒரு மணம் வருங்க. இந்த நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. விரலி மஞ்சள் சின்ன பீஸ் எடுத்து 2-3 பீஸாக நல்லா தட்டிட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக வறுத்துக்கலாங்க. வரமிளகாய் 8 சேர்த்துக்கலாங்க. வரமிளகாவை காம்போட போடக்கூடாதுங்க, காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. வரமிளகா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. ஒரு முழு பூண்டு எடுத்து தட்டி தோல் உரித்து பேனில் சேர்த்துக்கலாங்க.
அடுப்பை சிம்மிலே வச்சு 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகுங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி தாங்க போடணும், அதிகமாக போட்டுறக்கூடாதுங்க. அதிகமாக போட்டிங்கன்னா கருவேப்பிலை பொடி மாதிரி ஆயிருங்க. கையில் எடுத்து பொடிச்சோம்னா பொடியணுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ரசப்பொடியை ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. ரசப்பொடி அரைச்சி ரெசிபி போடுங்கன்னு ஒரு மேம் கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரசப்பொடி அரைச்சி ரெசிபி போட்டாமல் இதே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரசப்பொடி சூப்பராக கம கமன்னு ரொம்ப சூப்பராக வாசமாக இருக்குதுங்க. இந்த பொடியை யூஸ் பண்ணி ரசம் மட்டும் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ரசம் கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ரசம் சூப்பராக வருங்க. இதே போல் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க ரசப்பொடி ரொம்ப சூப்பராக மணமாகவும் இருக்குங்க. வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரசப்பொடி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.